வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
MGRன் 109வது பிறந்த நாள் எர்ணாவூர் எஸ் சரவணன் ஏற்பாட்டில் எம்ஜிஆர் படத்திற்கு மலர் தூவி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார் M.K.கண்ணன். திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவொற்றியூர் வடக்கு பகுதி 4வது வடக்கு வட்ட அதிமுக சார்பாக 4வது வடக்கு வட்ட அதிமுக செயலாளர் மற்றும் முன்னாள் கவுன்சிலர் எர்ணாவூர் எஸ் சரவணன் ஏற்பாட்டில் 17.1.2026ல் முன்னாள் முதலமைச்சர் பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாளை முன்னிட்டு எர்ணாவூர் பகுதியில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் திருவொற்றியூர் வடக்கு பகுதி அதிமுக செயலாளர் M.K.கண்ணன் Ex.MC. இதனைத் தொடர்ந்து முன்னதாக 4வது வட்ட இளைஞர்களுக்கான கேரம் போட்டியினை 4வது வட்ட செயலாளர்கள் எர்ணாவூர் எஸ் சரவணன் Ex.MC மற்றும் எஸ் கோபாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தனர். இறுதியாக கேரம் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது. மேலும் சாலையோர வியாபாரிகளுக்கு நிழல் குடை வழங்கப்பட்டது. தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இனிப்புடன் அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பகுதி அவைத்தலைவர் V Parasuraman, Tiruvallur கிழக்கு மாவட்ட அதிமுக அவைத்தலைவர் பி ராஜேந்திரன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ரவிக்குமார், பகுதி அம்மா பேரவை செயலாளர் பி செல்வம், 6வது வட்ட செயலாளர் ஆர் மணிக்குமார் Ex.MC, 4வது வார்டு தெற்கு வட்ட செயலாளர் எஸ் கோபாலகிருஷ்ணன், பாரதி ராஜா என்கின்ற முனியா மற்றும் மாவட்ட அதிமுக பிற அணி நிர்வாகிகள் முத்தையா, தன்ராஜ், மனோகரன், ராஜா, சரவணன், கணேசன், பேபி ராஜ், குணசேகரன், கோபாலகிருஷ்ணன், தெய்வேந்திரன், தேவேந்திரன், சுதாகர், மோகன்ராஜ், மாசிலாமணி, லட்சுமி நாராயணன், பிரபாகரன், வீரங்கன், தேவராஜ், காளிதாஸ், வெங்கடேஷ், பாலகிருஷ்ணன், துரைபாபு, ஆல்பர்ட் ஜெயராஜ், சாந்தி, மார்டினா, 4வது வட்ட கழக நிர்வாகிகள் சுந்தரேசன், சசிதரன், MC Balu, Kumar, Murugan, Anandhi, Anitha, Kanakam, பிற அணி வட்ட நிர்வாகிகள் K Jayaraj, K Tamildas, M Venkatesh, P Kumaravel, Nithyanandam, Ilaiyaraaja, Suresh, Saravanan, Janakiraman, Sukumar, Durai Babu, Manikandan, Ramamoorthy, Bhaskar, Arokiyadas, Chandrasekar, Rajendran, Dasarathan, Sethu, Thangamani, Tamildas, Kumar, Muthumani, Radhakrishnan, Bhagavan, Vinayagam, Tamilarasan, Vijayakumar, Kumar, Natarajan, Sekar, Mahalakshmi, Rasathi, Rani உள்ளிட்டவர்களுடன் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக கமலேஷ், MC Balu நன்றி கூறினார்கள்.